ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஈஸியான முறையில் எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு கை கட் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் பீஸை இப்படி எடுத்து சமமாக இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, இது சமமாக இருக்குது. அதாவது ஃபோல்டு பண்ண பண்ண பக்கம் வந்து நம்ம நம்மளை பார்த்த மாதிரியும் ஓப்பன் பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் கிளாத்தை வைக்கணும். அந்த கிளாத்தை நாலாக மடிச்சிடணும். நாலாக மடிச்சுட்டு கீழே இந்த பாகத்துலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஒரு மார்க் போடணும். மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரையணும். வரைஞ்சாச்சா? இது எதுக்கு அப்படின்னா நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கான இடம் இது. அடுத்தது அளவு ப்ளவுஸ் எடுத்து அவங்களோட அளவு, கையோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ அளவு ப்ளவுஸை கரெக்டாக அந்த கோட்டுக்கு மேலே வச்சு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த ஹைட்டு எவ்வளோங்கிறத மார்க் பண்ணணும். இப்போ இந்த ப்ளவுஸோட ஹைட்டு வந்து ஏழரை இன்ச் இருக்குது. நம்ம இந்த ஷோல்டர் ஸ்டிச் அளவு, அதாவது இது ரெடி அளவு, இந்த ஸ்டிச் அளவில் ஒரு மார்க்கும் அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு போடணும். இந்த அரை இன்ச்சு எதுக்கு அப்படின்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு நம்ம போடக்கூடிய, அதாவது இது கட்டிங் அளவு, இது வந்து ஸ்டிச்சிங் அளவு. அதே நேரம் இந்த சைடில் கையோட ஓப்பன் சைஸில் ஒரு மார்க் பண்ணணும். பண்ணிவிட்டு ஆம்ஹோல் அளவு எங்கே இருக்குன்னு ஒரு மார்க். அடுத்தது இந்த பீஸை எடுத்துட்டு இந்த கட்டிங் அளவுலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு சென்டரில் ஒரு மார்க் பண்ணுங்க. அதிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன். இப்போ இந்த ஆம்ஹோல் அளவு வந்துடும். ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிட்டு இந்த கட்டிங் லைன்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதில் ஒரு லைன் வரைஞ்சிட்டு இப்போது நம்ம கர்வ் வரைய போகிறோம். இப்போ இந்த கட்டிங் லைன்லேருந்து ஒரு எஸ் மாதிரி ஒரு கர்வ் இந்த ஆம்ஹோலோட அட்டாச் ஆகும். ஃபஸ்ட்டு கீழ் சைடு மார்க் பண்ணுங்க. அப்போ தான் ஆம்ஹோலோட கைக்கும் பாடி இதுக்கும் அட்டாச் ஆகும். அடுத்தது மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு, அரை இன்ச்சு அல்லது ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணுங்க.
இப்படி பண்ணும்போது இந்த ஆம்போலும் கை பேக்கோடைய நம்ம ஆம்போலும் கரெக்டாக ஃபிட் ஆகும். இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணால் கையில் எந்த ஒரு சுருக்கமும் வராமல் கை வந்து கரெக்டாக போய் ஆம்போலோட உட்காரும். அடுத்து கட் பண்ணும்போது மேலே வரைஞ்சிருக்கிற இந்த லைனில் கட் பண்ணணும். முதல்ல மேலே லைனை கட் பண்ணிட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல ஒரு நாச் போடணும். இந்த ஆம்போல் பக்கத்தில் ஒரு நாச் போடணும். போட்டுட்டு இந்த கையை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஒரு எஸ் மாதிரி லைன் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த லைனை இந்த பீஸை அந்த லைனை ஓப்பன் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். இது வந்து ஃப்ரண்ட் பாகம். இந்த நா இந்த கட்டிங் வந்து ஃப்ரண்ட் பாகம். அதில் ஒரு நாச் போடணும். இந்த நாச்சு தான் ஃப்ரண்ட் பாகத்தில் அட்டாச் பண்ணும்போது நமக்கு காமிச்சு கொடுக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு சுருக்கமும் கையில் வராது. ஆம்போலோட கை உடம்போட இந்த கை ஆம்போல் அப்படியே படிஞ்சு கொடுக்கும். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.